ஹலோ காய்ஸ், இப்போ நான் சொல்கிறது இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு படம் பார்த்துட்ருக்கீங்க. அந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம மக்கள் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் மொத்தம் 4 வகைப்படும். First one,
உங்க அம்மா அப்படி இப்படி காப்புறா கொடுக்க.
second one,
என்னடி இது?
third one,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
fourth one. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற எல்லா படங்களும் இந்த ஃபோர்த்து கேட்டகரியை சேர்ந்தது தான். எங்கேயும் வளவலன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிற படம் 2011வது வருஷம் ரிலீஸ் ஆன the skin I live in. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நம்ம படத்தோட ஹீரோ ஒரு ஸ்கின் டாக்டர், படத்தோட ஹீரோயின் இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்கின்ல ஏதோ பிரச்சனை, வியாதி, டிசீஸ் இருக்கும் போல். நம்மளால் தான் ஸ்கின் டாக்டர் ஆச்சே, ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு, அவங்கள சரி பண்ண ட்ரை பண்ணுறாரு. வீட்லேயே ஒரு லேப் செட்டப் வேறு வச்சுருக்காரு. பட் நம்ம ஹீரோயினுக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தடவை இந்த லேப்லேருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவும் சளைக்காமல் அவங்கள பல தடவை பிடிச்சிட்டு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுறாரு. பட் ஹீரோயின் ஏன் தப்பிச்சு போக ட்ரை பண்ணுறாங்க, நம்ம ஹீரோ என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு, எதுக்காக பண்ணுறாரு, கடைசியில் என்னாச்சு, பண்ணி முடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட சிம்பிள் கதை. ஆக்சுவலாக நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன், எங்கேயுமே ஸ்பாய்லர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காண்டி. இந்த படத்தை பற்றி என்னங்க சொல்கிறது, அதுவும் கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த ட்விஸ்ட்டு மேக் பண்ண ஹேங் ஓவர்லேருந்து வெளியே வர்றதுக்கே ஒரு அரை நாள் தேவைப்படும். படத்தில் அடல்ட் ஸ்டோரி இருக்கும், ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி இருக்கும், ஒரு அப்பாவுக்கும் மகளுக்கும் இடையில இருக்கிற ஒரு பாசமான சோகமான ஸ்டோரி வேறு இருக்கும். அதுவும் பார்த்தாதுன்னு ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி வேறு இருக்கும். ஒரு எமோஷ்னல் ரோலர் கோஸ்டர் மாதிரி போகும் காய்ஸ். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிஸ்ட்டில் அதுக்கடுத்தபடியாக இருக்கிற படம் 2010வது வருஷம் ரிலீஸ் ஆன incendies. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நம்ம படத்தோட ஹீரோயின் ஒரு உயில் எழுதி வச்சுட்டு இறந்து போகிறாங்க. அவங்க எழுதின உயில் ஒரு லாயர் மூலியமாக அவங்களோட 2 பசங்களுக்கு கிடைக்குது. அந்த உயிலில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஒரு டாஸ்க் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டாஸ்க்கை நம்ம பசங்க 2 பேரும் பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்களோட சொத்தெல்லாம், நம்ம ஹீரோயினோட சொத்தெல்லாம் அவங்க பசங்களுக்கு கிடைக்கும். அந்த டாஸ்க்கை பண்ணி முடித்தாங்களா இல்லையா, கடைசியில் என்னாச்சு, அதுதான் இந்த படத்தோட சிம்பிள் கதை.
ஆக்சுவலாக அந்த டாஸ்க் சொல்லியிருந்தேன்ல, அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, நம்ம பசங்களோட அப்பா யார் அப்படிங்கிறத நம்ம ஹீரோயின் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரதர் வேறு இருப்பான். அது யாருங்கிறதையும் அந்த பிரதர் இருக்காங்கிற விஷயத்தையே நம்ம ரெண்டு பசங்கள்கிட்ட ஹீரோயின் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ரெண்டு லெட்டர் எழுதி வச்சுருப்பாங்க. ஒரு லெட்டரை அவங்க அப்பா கண்டுபிடிச்சி கொடுக்கணும், இன்னொரு லெட்டரை அவங்க அண்ணன் யாருங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவங்க தான் பசங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருப்பாங்க. அதை அந்த லாயர் தருவார். இந்த கதையை கேட்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் படம் மாதிரி தெரியும், ஒரு குடும்ப கதை மாதிரி தெரியும். ஆனால் படம் போக போக ஒவ்வொரு ட்விஸ்ட்டாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ட்விஸ்ட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியில் நெஞ்சு வலி வர மாதிரி வேற ஒரு ட்விஸ்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. ஏண்டா எப்பட்றா இதெல்லாம் யோசிச்சிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக incendies அப்படின்னா என்னென்னா ஃப்ரெஞ்சில் நெருப்புன்னு சொல்லிட்டு வரதாமாமா. கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். இந்த லிஸ்ட்டில் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற படம் ட்விஸ்டட் மூவிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு அதில் இந்த படம் இல்லைன்னா எப்படி, சப்போஸ் இந்த படத்தை நான் சேர்க்கலைன்னா மக்கள் என்ன கழுவி ஊற்றுறது கூட சான்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த படம் என்னோடய பர்சனல் ஃபேவரட். அந்த படம் தான் 2003வது வருஷம் ரிலீஸ் ஆன old boy. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு வாடகை ஜெயில். இந்த வாடகை ஜெயிலில் நீங்கள் காசு கொடுத்து யாரை வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் பிடிச்சி அடைச்சி வச்சுக்கலாம். அந்த விதத்தில் இந்த ஜெயிலில் நம்ம ஹீரோவை யாரோ பிடிச்சி அடைச்சி வைக்கிறாங்க. 2-3 வருஷம் அடைச்சி வைக்கல, கிட்டத்தட்ட 14-15 வருஷம் பிடிச்சி அடைச்சி வைக்கிறாங்க. பட் திடீர்னு ஒரு நாள் நம்ம ஹீரோவை அந்த ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆன ஹீரோ தன்னோட வாழ்நாளில் 15 வருஷத்தை சாப்பிட்டது யார், எதுக்காண்டி தன்னை பிடிச்சி அடைச்சி வச்சாங்க, என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சி தேடி போகிறாரு. கடைசியில் கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட சிம்பிள் கதை. இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு படத்தோட கிளைமேக்ஸையும் ட்விஸ்ட்டையும் அந்த எண்டிங்கையும் கேட்டால் அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா லேசாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்க காய்ஸ். இந்த ட்விஸ்ட்டை பார்த்து நெஞ்சே வெடிச்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு எண்டிங்கில் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டையும் அந்த எண்டிங்கையும் பார்த்ததுக்கப்புறம் டேய் ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிப்ரெஷன் இந்த படத்தோட ஹேங் ஓவர் க்ரியேட் ஆகும். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கே மோஸ்ட்லி ஒரு நாள் தேவைப்படலாம். இந்த படம் நான் கண்டிப்பாக இதயம் பலகீனமானவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். இந்த லிஸ்ட்டில் அதுக்கடுத்தபடியாக இருக்கிற படம் 2018வது வருஷம் ரிலீஸ் ஆன andhadhun. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, நம்ம படத்தோட ஹீரோ ஒரு பியானிஸ்ட். பட் பாவம் மனுஷனுக்கு கண்ணு தெரியாது. இருந்தாலும் பியானோலாம் வாசிச்சுட்டு வர வருமானத்தில் நம்ம ஹீரோ நீட்டான ஒரு லைஃப்பை தான் வாழ்ந்துட்டுருக்காரு. திடீர்னு ஒரு நாள் நம்ம ஹீரோவுக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டி வீட்டில் பியானோ வாசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. நம்ம ஹீரோவும் சந்தோஷமாக கிளம்பி போகிறாரு. அங்கே போய் பார்த்தா எப்போ அவன் வீட்டுக்கு தெரியாம வந்துட்டேன்னு சொல்லிட்டு புலம்புற அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனையில் நம்ம ஹீரோவையும் உள்ளே இழுத்து விட்டுறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சாரா, வெளியே வந்தாரா இல்லையா, இதுதான் அந்த படத்தோட சிம்பிள் கதை. ஆக்சுவலாக ஸ்பாய்லர் ஆயிருங்கிறதுக்காண்டி நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன் காய்ஸ். இந்த படத்தில் ஒரு ட்விஸ்ட்டும் இல்லை, இந்த படமே ட்விஸ்ட்டில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோக்கு கண்ணு தெரியாதும்பாங்க, அங்கேயே ஒரு ட்விஸ்ட்டு. அதுக்கப்புறம் கண்ணு தெரியும்பாங்க, அங்கேயே ஒரு ட்விஸ்ட்டு. சரிடா ரெஸ்ட் ரூம் போகலான்னு பார்த்தா அங்கேயே ஒரு ட்விஸ்ட்டு. சரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அங்கேயே ஒரு ட்விஸ்ட்டு. படம் பூரா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ட்விஸ்ட்டுகள் கொட்டி கிடக்கு காய்ஸ். படம் எந்த இடத்துலையுமே போர் அடிக்காது, எங்கேயுமே லேக் ஆகாது. பட் ஃபேமிலியோட மட்டும் பார்த்துடாதீங்க, கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க காய்ஸ். ஓகே காய்ஸ், ஒரு வழியாக இந்த வீடியோவோட எண்டிங் பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இந்த வீடியோவில் நான் சொன்ன படங்களில் எதையாச்சும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா அந்த படம்லாம் எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்போஸ் இதில் சொன்ன எந்த படத்தையும் நான் பார்த்தது இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை யூடியூப்லேயோ இந்த படங்களோட கிளைமேக்ஸ் என்ன, ட்விஸ்ட் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த படங்கள்லாம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்து மைண்ட் ப்ளோயிங்காக ஃபீல் பண்ண வைக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. ஓகே, நீங்கள் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க காய்ஸ். பாய்.